வள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம Arappalayam பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கோம். ஸோ அந்த பஸ்ஸெலாம் நிற்குதுல, அந்த பஸ் வருது பாருங்கள் ரைட் சைடில், அதுதான் Arappalayam பஸ் ஸ்டாண்ட். அந்த பக்கத்துலேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Arappalayam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Gnanavolivupuram மதி தேட்டர் போகிற ரோடுன்னு இருக்கும். இங்கே அகர்வால் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலை ஒட்டி இந்த ரோடு தான். ஸோ இந்த ரோட்டில் நீங்கள் வந்துட்டே இருங்க கொஞ்சம் தூரம். லெஃப்ட்டில் வந்து ஒரு சர்ச் வரும். அந்த சர்ச் பேர் வந்து சென்ட் ஜோசப் சர்ச்சு, இதுதான் அது. அந்த சர்ச் தாண்டோன்னு கொஞ்சம் தூரம் அப்படியே வாக் பண்ணி வாங்க. ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முகில் ஃபர்னிச்சர்ஸ் இருக்கும். லெஃப்ட்டில் வந்து ஆர்சி மஹால் இருக்கும். இப்போ வந்து அது அரசரடி ரோடு, ஜெயில் ரோட்லேருந்து வரும்போது ஸோ ஆர்சி மஹால் இருக்குது. ஆர்சி மஹாலுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியதான் நம்ம முகில் ஃபர்னிச்சர்ஸ். நீங்கள் அரசரடி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் இருக்கும். மதி தேட்டர் அந்த சைடு, அந்த அகர்வால் ஹாஸ்பிட்டல் ரோட்லேருந்து வந்தால் ரைட்டில் இருக்கும். இந்த கடை முழுக்க முழுக்க ஃபர்னிச்சர்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ், வெசல்ஸ், அதாவது சீர்வரிசை பாத்திரங்கள்லாம் மொத்தமாக வாங்குறதுக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்னு சொல்லணும். நார்மலாக நம்ம ஃபர்னிச்சர் ஃபர்னிச்சர் ஷாப்பில் எடுப்போம், ஹோம் அப்ளைன்சஸ் தனியாக எடுப்போம், பாத்திரங்கள்லாம் தனியாக எடுப்போம். பட் இந்த கடையில் மொத்தமாகவே உங்களுக்கு செட்டாக சேர்த்து காம்போ வச்சுருக்காங்க. அம்புட்டு காம்போ இருக்குது. இந்த பொங்கலுக்கும் தைக்கும் சேர்த்து நம்ம ரெண்டு காம்போ பார்க்க போகிறோம்.
பொங்கலுக்கு அடுத்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னா, எல்லாருமே தை முகூர்த்தத்துல கல்யாணம் வைப்பாங்க, வீட்டுல விசேஷங்கள் வைப்பாங்க. சப்போஸ் நீங்க தைல முகூர்த்தம் வச்சிருக்கீங்க, சீர்வரிசை பொருட்கள் வாங்கணும், இல்லக்கா எங்க வீட்டுக்கே நாங்க பொருட்கள் வாங்கணும்க்கா அப்படின்னா இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கட்டில், பீரோ, சோஃபான அம்புட்டம், இது மட்டும் இல்லாம மிக்சி கிரைண்டர்னு எல்லாமே சேர்த்து வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நம்ம முகில் ஃபர்னிச்சர்ஸ்ல. நம்ம முகில் ஃபர்னிச்சர்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆரப்பாளையத்துல ஞானஒளிபுரம்னு இருக்கு. அங்க மதி தேட்டருக்கு பக்கத்துல ஆர்சி மஹாலுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல இருக்கக்கூடியதான் நம்ம முகில் ஃபர்னிச்சர்ஸ். இவங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா காம்போல கலக்கிட்டு இருக்காங்க சீர்வரிசை பத்திரங்கள்ல. இந்த வீடியோல நம்ம ரெண்டு காம்போ பார்க்க போறோம். ஒரு காம்போ ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, இன்னொரு காம்போ டமால் டுமில் காம்போன்னு சொல்லும். கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேல ஆகக்கூடிய பொருட்கள் எல்லாமே வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்துடலாம். இந்த காம்போல three plus one plus one இந்த சூப்பரான சோஃபா, அதாவது அயன்ல குஷன் வச்ச ஒரு சோஃபா செட் வந்துருது. இது மட்டும் இல்லைங்க, டூ டோர்ல சூப்பரா ஒரு வார்ட்ரோப்பும் கொடுக்குறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணும்ன்ற அவசியம் இல்லை, ஆனா இந்த காம்போல ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வருது. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு வந்து உங்களுக்கு டிராஸ் வருது. இது இல்லாம உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வருது. எல்லாமே நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காட்டுறேன். இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் இருக்கனால இதை நீங்க ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு சாரீஸ் எல்லாமே லாங்கா தொங்க விட்டுக்கலாம். ஸோ சாரீஸ், ஷர்ட் இல்ல வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க இதுல அழகா ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான டூ டோர் வார்ட்ரோப் கொடுக்குறாங்க. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த டைம் எந்த கலர் அவைலபிள் இருக்கோ உங்களுக்கு பிடிச்ச கலரை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே இல்லாம உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரா வந்தது, சூப்பரா ஒரு மிரரோட வந்துருது. இது இல்லாம இந்த காம்போல ரொம்ப முக்கியமான பொருள் டபுள் காட் கட்டில். இந்த கட்டில் கூட மெத்தையும் தராங்க. அது இல்லாம சூப்பரா ரெண்டு பில்லோவும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ பில்லோ வாங்கணும் மெத்தை வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த காம்போ கல்யாணத்துக்கு மட்டும் தான் வாங்கணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க வீட்டுக்கு வாங்கணும்னாலும் சூப்பரா இந்த காம்போ வாங்கிக்கலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணாலும் இந்த காம்போவை டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க Madurai யா இருக்கீங்க அப்படின்னா இஎம்ஐ ஆப்ஷன் கூட இருக்கு. Madurai யில இருக்கவங்க வந்து இஎம்ஐ ஆப்ஷனும் அவைல் பண்ணிக்கலாம். அதை பத்தின டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ பார்க்காமயே நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டே இருப்பீங்க. தயவு செஞ்சு வீடியோ பாருங்க. டிஸ்பிளேல ஒரு நம்பர் வரும், முகில் ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னு போட்டு அந்த நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜோ இல்ல ஒரு காலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை அவங்க கைட் பண்ணி எப்படி வாங்கலாம் என்னன்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.
Exact route and location video ஸ்டார்டிங்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. இது மட்டுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. சூப்பரா ஒரு மிக்ஸி கிரீன் ஷெஃப் பிராண்ட்ல கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. ரெண்டு லிட்டர் கிரைண்டர் வருது. இது இல்லாம உங்களுக்கு வந்து சூப்பரா ஒரு மிக்ஸி வருது. இந்த மிக்ஸிக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி தராங்க. இதை விட வேற என்ன வேணும்? வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபர்னிச்சர்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே வாங்கி குமிக்கணும் அப்படின்னா நீங்க முகில் ஃபர்னிச்சர்ஸா விசிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் காம்போ பார்க்கல, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் காம்போ என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது தை மாசம் வந்துடுச்சு. பொங்கல் முடிஞ்ச கையோட எல்லாரும் முகூர்த்தத்துக்கு தயாராயிருவீங்க. நம்ம பொண்ணுக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணும் போது சீர்வரிசைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க கேட்கறாங்களோ இல்லையோ, நம்ம கொடுத்து விடுறது நம்மளோட பாரம்பரியம் அப்படின்னு சொல்லியே நம்ம வந்து இந்த சீர்வரிசை கொடுப்போம். சீர்வரிசைக்கு இவ்வளவு லட்சம் செலவு பண்ணுமோ அவ்வளவு லட்சம் செலவு பண்ணுமோ நீங்க கவலையே பட வேணாம். பர்னிச்சர், ஹோம் அப்ளைன்சஸ், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மிக்சி, கிரைண்டர்னு அம்பட்டும் சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு யாரு தராங்கன்னு பாக்குறீங்களா? நம்ம Madurai யில Gnanavolivupuram மதி தேட்டர் ரோட்ல ஆர்சி மஹாலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நம்ம முகில் பர்னிச்சர்ஸ்ல தான் தராங்க. இவங்களுக்கு Madurai யில ரெண்டு பிரான்ச் இருக்கு. இப்ப நம்ம இருக்கக்கூடியது ஆர்சி மஹாலுக்கு ஆப்போசிட்ல இருக்க Arappalayam கிட்ட இருக்கக்கூடிய பிரான்ச்ல தான். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்னெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பர்னிச்சர்ஸ்ல இருந்து பாத்துடலாம். பர்னிச்சர்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கட்டில். இது வந்து ஒரு குயின் சைஸ் கட்டில். மூணு பேர் தாராளமா படுத்து தூங்கலாம். கட்டில் வாங்கினா மெத்தையும் வாங்கணும்ல, மெத்தையும் உங்களுக்கு தராங்க. மெத்தை மட்டும் இல்லைங்க, ரெண்டு சூப்பரான தலகாணி, இது இல்லாம கல்யாண தலகாணியும் ஒண்ணு தர போறாங்க. இந்த ஆஃபர்ல இன்னும் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பாக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான். Madurai Madurai யை சுத்தி உள்ள கிராமங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா இஎம்ஐ வசதியும் நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா நீங்க கேஷை பே பண்ணிட்டு சூப்பரா இந்த பொருட்கள்லாம் உங்க வீட்டுக்கு கொண்டு போகலாம். இதுல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போவும் ஒன்னு ஆட் பண்ணிருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. கட்டில் பார்த்திருப்பீங்க, பீரோ பார்த்திருப்பீங்க, கட்டிலுக்கு மெத்த, தலகாணி, கல்யாண பில்லோன்னு எல்லாமே வருது. இப்ப அடுத்து வீட்டுல ஹாலை நிறைவாக்குறது இந்த சோஃபா தான். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கனாலும் இந்த சோஃபா கண்டிப்பா தேவைப்படுது. நம்மளே ரிலாக்ஸா படுக்கணும் உட்காரணும்னாலும் சோஃபா தேவைப்படும். நல்லா சூப்பரா cushion sofa three plus one plus one five seater sofa நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க இந்த காம்போல. இது மட்டும் இல்லாம டீப்பாயும் கொடுக்குறாங்க. இந்த குஷன் சோஃபால தாராளமா மூணு பேர் உட்காரலாம். இது இல்லாம சிங்கிள் சீட்டு ரெண்டு வந்துருது. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் வரும். அந்த டைம் எந்த கலர் அவைலபிள் இருக்கோ அதையும் நீங்க வாங்கிக்கலாம். So three plus one plus one சோஃபாவும் இந்த காம்போல இருக்கு. ஸோ கட்டிலுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது த்ரீ டோர் வார்ட்ரோப்பு. ஸோ நார்மலாவே ரெண்டு டோர் வச்சதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வாங்குற துணிமணிக்கு அதெல்லாம் பத்தாது. ஸோ நம்ம மனசை புரிஞ்ச மாதிரியே நம்ம முகில் பர்னிச்சர்ஸ்ல த்ரீ டோர் தராங்க. இது இல்லாம நீங்க தனியா வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி இடத்தெல்லாம் அடைக்க வேணாம்னு சொல்லி இது கூடயே உங்களுக்கு வித் மிரரோட வருது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு செப்பரேட் பார்ட்டிஷியனா வருது. இங்கே உங்களோட ஸ்டோரேஜ் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட கிளாத்ஸ் எல்லாம் வைக்க ஹஸ்பண்ட்க்கு இந்த ஒரு யூனிட் ஃபுல்லாவே நீங்க ஒதுக்கி கொடுத்துடலாம். இதுலயுமே உங்களுக்கு ஒரு கியூட்டான டிராயர் வருது. இது வந்து செப்பரேட்டாவே இருக்கு. இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா வித் மிரரோட இந்த இந்த லுக்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. மான்லாம் போட்டு.
ஸோ இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து டபுள் டோர்ல உங்களுக்கு வந்துடும். இதுலயுமே உங்களுக்கு ஒரு லாக்கர் டைப்ல இருக்கு. உள்ள உங்களோட முக்கியமான பொருட்கள் எல்லாமே வச்சுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா மேல ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு பெரிய யூனிட்டும் ஒரு சின்ன யூனிட்டும் வருது. உங்களோட சாரி குர்த்திஸ் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு இந்த த்ரீ டோர் வார்ட்ரோப் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த காம்போல பெஸ்ட் வந்து இந்த த்ரீ டோர் வார்ட்ரோப்னு சொல்லுவேன். த்ரீ டோர் வார்ட்ரோப் இன்னைக்கு என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும். பட் இவங்க கிட்ட ரொம்ப ஸ்டர்டியான மெட்டீரியல்ல இந்த டிசைன்ல சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. ஃபர்னிச்சர்ல கட்டில் பார்த்திருப்பீங்க, பீரோ பார்த்திருப்பீங்க. இப்போ அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் dining table. So dining table with four chair வருது. இதுவுமே ரொம்ப ஸ்டர்டியா சூப்பரா இருக்கு. இந்த ஓவல் பாத்தீங்கன்னா நல்ல பெருசு. நீங்க வந்து வீட்டுல எக்ஸ்ட்ரா சேர்ஸ் இருந்தா கூட போட்டுக்கலாம். ஸோ இது இது கூட இந்த காம்போல நாலு சேரும் ஓவல் வருது. இதுல ஓவர் இல்லாம உங்களுக்கு வேற ஷேப்ல இருந்தா அந்த டைம் எது அவைலபிள் இருக்கும் உங்களுக்கு பார்த்து தருவாங்க. இந்த சூப்பரான ஃபோர் சீட்டர் உள்ள டைனிங் டேபிளுமே இந்த காம்போல வருது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஹோம் அப்ளைன்சஸ் பார்க்க போறோம். இதுல வந்து நம்மளுக்கு சூப்பரா ஒன் நைன்டி லிட்டர்ல ஒரு ஃப்ரிட்ஜ் தராங்க. வேர்ல்பூல் கம்பெனி எல்லாருக்குமே தெரியும், ஒரு சூப்பரான பிராண்டு. இதுல ஒன் நைன்டி லிட்டர்ல பத்து வருஷம் கேரண்டி தராங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே பாருங்க சூப்பர் செட்டப்ல சூப்பரா வருது. இதுக்கு வந்து ஸ்டெபிளைசர் நீங்க தனியாலாம் வாங்கவே வேணாம். இவங்க ஸ்டெபிளைசரும் தராங்க. அது மட்டும் இல்லாம சூப்பரா ஒரு ஸ்டாண்டுமே இவங்க கொடுத்துட்றாங்க. இந்த மூணும் இல்லாம உங்களுக்கு வாஷிங் மிஷின், டிவி இது எல்லாமே இருக்கு. அடுத்து அது பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின், இதுவுமே வேர்ல்பூல் பிராண்ட்ல கொடுக்குறாங்க. Top load. So இது வந்து உங்களுக்கு ஆறரை கேஜி வருது. இதுக்கும் பத்து வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. நார்மலா வாங்கினா கூட இவ்வளவு வாரண்டிலாம் இருக்காது. சூப்பரா இருக்கும். இந்த வாஷிங் மிஷினும் நீங்க இது கூட எடுத்துக்கலாம். டிவியும் இருக்கு, அதுவும் பாத்துடலாம். அடுத்து பார்க்க போறது smart Android T V, Sky L E D அப்படின்ற பிராண்ட்ல. இதுக்கு ஒன் இயர் வாரண்டி தராங்க. தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி இதுவுமே உங்களுக்கு இந்த காம்போல வருது. இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் காம்போல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்னிச்சர்ஸ், அதுக்கப்புறம் ஹோம் அப்ளைன்சஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சூப்பரான பித்தளை பாத்திரங்களும் தராங்க. பதினஞ்சு வகையான பித்தளை பாத்திரங்கள். அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பெரிய குடம் வந்துடும். நல்லா கல்லு குண்டு மாதிரி இருக்குதுங்க. ஸோ உங்க பேரம்பேத்தி பேத்தாலும் அந்த அளவுக்கு வந்து இது ஸ்ட்ராங்காவே இருக்கும். நம்ம வீட்டுல எல்லாருமே இதெல்லாம் ரெகுலரா யூஸ் பண்ண மாட்டோம், எல்லாமே பரன்ல தான் வச்சிருப்போம். ஆனா சீர் செய்யும் போது இது இல்லை அப்படின்னா கண்டிப்பா கேட்பாங்க, ஏன் இது வைக்கலையான்னு சொல்லி. உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து நம்ம முகில் பர்னிச்சர்ஸ்ல பதினஞ்சு வகையான பொருட்கள் சேர்த்து இந்த பித்தளை காம்போல கொண்டு வந்திருக்காங்க. பொங்க பானை எல்லாருமே வந்து பொங்கலுக்கு தயாராயிருப்பீங்க, பொண்ணுக்கு சீர் வைக்கிறதுக்கும் தயாராயிருப்பீங்க. ஏன்னா தை ஒண்ணு பிறக்க போது நிறைய முகூர்த்தங்கள் அடுத்தடுத்து இருக்கு. சோ இந்த மாதிரி பெரிய பொங்க உருளி ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நல்லா ரெண்டரை அடிக்கு மேல உள்ள ஒரு கனமான குத்து விளக்கு. இந்த குத்து விளக்க தூக்கவே முடியல, அவ்வளவு வெயிட்டா இருக்கு. நல்ல பெரிய தாம்பளை தட்டு. இதுல கொடுக்குற பொருள்லாம் லைட் வெயிட்டா இருக்குமோ அப்படின்லாம் நீங்க யோசிக்க கூட வேணாம், அவ்வளவு கல்லு குண்டு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் என்னால தூக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு பெரிய அண்டா. எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ் அப் ஷாட்ல வியூ காட்டுவேன். இது வந்து சாமிக்கு கொண்டு போற அழகான தண்ணி குடம். அது இல்லாம பூஜை சட்டி எல்லாம் வித் காமாட்சி அம்மன் விலை கூட கொடுக்குறாங்க. இந்த பதினஞ்சு பொருட்கள் இது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட பொருட்கள் அடுக்கி வச்சிருக்காங்க. சில்வர், அலுமினியம், பிளாஸ்டிக்னு சொல்லி. ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணாலும் இவங்க கிட்ட ஆன்லைன் மூலியமா ஆர்டர் பண்ணிக்கலாம். Madurai யில இருக்கீங்க அப்படின்னா இஎம்ஐ வசதி கூட இவங்க கிட்ட இருக்கு. வாங்க அடுத்து சில்வர் பாத்திரங்கள்லாம் பாத்திரலாம். பதினஞ்சு பித்தளை பாத்திரங்கள் மட்டும் இல்லைங்க, எழுபத்தெட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களும் தராங்க. இந்த மாதிரி அரிசி கொட்டி வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய, அதாவது இருபத்தஞ்சு இருபது கிலோக்கு மேல நீங்க அரிசி கொட்டி வைக்கிறதுக்கு மூடியோட சேர்த்து ஒரு சூப்பரான ட்ரம் தராங்க.
சில்வர்ல வந்து சூப்பரா ஒரு குடம் இருக்கு. அதுலயே வந்து சின்ன குடமும் இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு வீட்டுல வந்து தண்ணி ஊத்தி வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கவுண்டர் டாப்ல இருக்க இந்த மாதிரி கியூட்டான இங்க கொடுத்துருக்க எல்லா பாத்திரங்களுமே நல்ல குவாலிட்டியா கனமா இருக்கு. லைட் வெயிட் பாத்திரங்கள் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு குட்டி அண்டாவும் தராங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா பெரிய தூக்கு சட்டி, இந்த மாதிரி நம்ம டெய்லி புழங்குறதுக்கு சில்வர் பாத்திரங்கள்னு சொல்லி செம்பு, கண்டெய்னர், அதுக்கப்புறம் இடியாப்பா புளியிற தட்டை, நம்ம வீட்டுல சட்னி அரைச்சா வந்து இந்த மாதிரி பரிமாறுறதுக்கு தட்டு, டம்ளர், கரண்டி, அது இதுன்னு எல்லாமே உங்களுக்கு அஞ்சரை பெட்டி முதற்கொண்டு ஒரு படி, அரைப்படி, காப்படியில இருந்து சின்ன உலக்குல இருந்து பெரிய உலக்கு வரைக்கும் தராங்க. அது மட்டும் இல்லைங்க, பிளேட் எல்லாம் கவுத்து வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ரேக். இந்த ரேக்கோட விலையே இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. பெரிய அண்டா, தட்டு, பாத்திரம் கழுவுனா அதை கவுத்து வச்சுக்கிறதுன்னு மொத்தமா எழுபத்தி எட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் கொடுக்குறாங்க. இதை பார்த்தே நீங்க வந்து அசந்திருப்பீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் இல்லாம அலுமினிய பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள் அம்புட்டும் இருக்கு. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். எழுபத்தெட்டு வகையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் பார்த்திருப்பீங்க. அலுமினிய பாத்திரங்கள்ல பத்து வகையான பாத்திரங்கள் தராங்க. அழகா ஒரு அலுமினிய கனமான வாளி, கடாயில ரெண்டு சைஸ் கடாய் கொடுக்குறாங்க. கியூட்டா ஒரு இட்லி பாத்திரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸ்ல ஒரு குழம்பு சட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாதம் வைக்கிற சட்டி, இன்னொரு குழம்பு சட்டி, இது எல்லாமே வித் லிட்டோட கொடுக்குறாங்க. பத்து வகையான அலுமினிய பாத்திரங்கள் மட்டும் இல்லாம ஒரு இரும்பு அருவாமனை, ஒரு தேங்காய் துருவி, சப்பாத்தி கட்டை குழவியோட தராங்க. ஒரு ஆப்பச்சட்டி தராங்க. அது இல்லாம உங்களுக்கு மாவு ஜல்லடை மாவு ஜல்லடை ஒண்ணு தராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழிப்பணியார சட்டி, இது இல்லாம தோசை ஊத்துறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன்னு இம்புட்டு பொருளும் தராங்க. இது மட்டும் இல்லைங்க, வெயிட் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்கு. அது இல்லாம கிரைண்டர், மிக்சி, அதுக்கப்புறம் வந்து குக்கர்னு எல்லாமே கொடுக்குறாங்க. அது எல்லாமே பாத்திரலாம். பர்னிச்சர் பார்த்திருப்பீங்க, ஹோம் அப்ளைன்சஸ் பார்த்திருப்பீங்க. பதினஞ்சு வகையான பித்தளை பொருட்கள், பத்து வகையான அலுமினிய பொருட்கள், அது இல்லாம ஃபேனு, கடாயின்னு அம்புட்டும் பார்த்திருப்பீங்க. எழுபத்தெட்டு வகையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு பதினாறு வகையான பிளாஸ்டிக் பொருட்களும் தராங்க. அழுக்கு துணி போடுறதுக்கு ஒரு கூடை, பக்கெட்டு, ஒரு மக்கு, வீட்டுல மாவு ஊத்தி வச்சுக்கிற மாதிரி ஒரு குட்டி வாளி, உட்காந்து துணி துவைக்கிறதுக்கு ஒரு குட்டி ஸ்டூலு, அது இல்லாம வீட்டுல இருக்கிற மளிகை சாமான்லாம் கொட்டி வச்சுக்க இத்தனை, அதாவது சைஸ் வாரியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க பிளாஸ்டிக் பொருட்கள். இது இல்லாம முட்டை வச்சுக்கிறதுக்கு ஒரு எக் ட்ரே கொடுத்துருக்காங்க. இவ்வளவு பொருட்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் பொருட்கள் இருக்கு, பாத்துடலாம். இப்ப நீங்க பார்த்த இந்த பொருட்கள் எல்லாம் நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணாலும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்போஸ் Madurai யில தான் இருக்கீங்க, Madurai யை சுத்தி இருக்க கிராமங்கள்ல தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்க இஎம்ஐ வசதியை கூட அவைல் பண்ணிக்கலாம். அந்த டீட்டெயில் எல்லாம் டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவையான பர்னிச்சர் காமிச்சிங்க, ஹோம் அப்ளைன்சஸ் காமிச்சிங்க, பாத்திரங்கள் காமிச்சிங்க, இன்னும் முக்கியமானதெல்லாம் காட்டலையேன்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்காகவே எடுத்துட்டு வந்தாச்சு. கல்லு கொண்ட மாதிரி ரெண்டு சேர் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சூப்பரா பெடஸ்டல் ஃபேன் தராங்க அட்ஜஸ்ட்மெண்டோட. இது இல்லாம வீட்டுக்கு மாவு அரைக்க சூப்பரா கிரீன் செஃப் பிராண்ட்ல உங்களுக்கு வந்து ஒரு கிரைண்டர் தராங்க ரெண்டு லிட்டர்ல. இது எல்லாத்துக்குமே இந்த கிரைண்டருக்கும் மிக்சிக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டியும் தராங்க. நார்மலா வாங்கினாலே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்கறதே பெரிய விஷயம். பட் காம்போல நம்ம கல்யாண ஆஃபர்ல வாங்கினாலும் நம்மளுக்கு அந்த அஞ்சு வருஷம் வாரண்டியை கண்டிப்பா கொடுக்குறாங்க. இது இல்லாம மூணு லிட்டர்ல கிரீன் செஃப் பிராண்ட்லயே ஒரு சூப்பரான குக்கர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இல்லாம உங்களுக்கு சூப்பரா வீட்டுக்கு ஒரு அழகான பூஜா யூனிட் வித் அழகான பெல்லோட ரெண்டு டோர் வச்சு கொடுக்குறாங்க. இதை விட வேற என்னங்க நமக்கு வேணும்? இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான். நீங்க எந்த ஊர்ல இருந்து வேணாலும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம். டிஸ்பிளேல நம்பர் வருது. வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது என்கொயரி வேணும்னா டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஹோப் இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இந்த ரெண்டு காம்போவே உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு வேற ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முகில் பர்னிச்சர்ஸோட நம்பர் வீடியோல வருது. நிறைய பேர் அதை பாக்குறதே கிடையாது. அக்கா நம்பர் போடுங்க, அட்ரஸ் கொடுங்கன்னு exact address, map location, video ஸ்டார்டிங்ல ரூட் வந்து நாங்க வீடியோலயே காமிச்சிருப்போம். அது எல்லாமே பாத்துக்கோங்க. இன்னொரு தடவை நான் ரூட் சொல்றேன். வெளியூர்ல இருந்து வரீங்கன்னா Arappalayam பஸ் ஸ்டாண்ட் வந்துருவீங்க. Arappalayam பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து Gnanavolivupuram மதித்தேர்த்து போற ரோடுன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதுல ஆர்சி மஹாலுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல இருக்கக்கூடியதான் நம்ம முகில் பர்னிச்சர்ஸ். சப்போஸ் நீங்க இந்த பிரான்ச் இல்ல வேற பிரான்ச் போகணும் அப்படின்னா கப்பலூர் பக்கத்துல தோப்பூர், அதோட அட்ரஸ், மேப் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். நீங்க அந்த பிரான்ச்ல போய் கூட இந்த ஆஃபரை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ Madurai Madurai சுத்தி நியர்பைல இருக்கீங்க அப்படின்னா நீங்க இஎம்ஐ வசதியோட இந்த காம்போ ஆஃபர்ஸ் இது இல்லாம இங்க இருக்கக்கூடிய எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே நீங்க வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட ஹோம் அப்ளைன்சஸ், ஃபர்னிச்சர்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாத்திரங்கள்னு எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம தனித்தனியா போய் அலைவோம். இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. இந்த தைப்பொங்கலை நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. உங்க வீட்டு சீர்வரிசை வாங்குறதுக்கு நம்ம முகில் பர்னிச்சர்ஸ் கண்டிப்பா வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.